அதாவது கழிப்பறை துறக்கப்பட்டுள்ளது. இந்த கழிப்பறை இரண்டாவது கழிப்பறையாக லண்டனில் உள்ள வரன் அவர்கள் கட்டி அமைத்துள்ளார். இதற்காக அவர் ஒரு லட்சம் ரூபாய் நிதி வழங்கியிருந்தார். மிகுதி முப்பதாயிரம் ரூபாய் பணத்தினை ரக்ஷன் அவர்கள் செலுத்தி இதை கட்டி முடித்துள்ளார்கள். எனவே வரன் அவர்களுக்கும் ரக்ஷன் அவர்களுக்கும் எந்த வழியில் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த திட்டத்தில் நீங்களும் பங்கெடுத்து உங்கள் ஆதரவு தந்தமைக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் vannimainthan TikTok மற்றும் எதிரி இணையம் என்பன தெரிவித்துக் கொள்கிறார். நன்றி.
வன்னிமைந்தன் தளத்தினூடாக பயணித்துக் கொண்டிருக்கும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வன்னிமைந்தன் தளத்தினூடாக வழங்கப்பட்டு வருகின்ற வீட்டுக்கொரு மலசலகூடம் திட்டத்தின் அடிப்படையில் இன்று இதயரஞ்சனி குமுளமுனையைச் சேர்ந்த இதயரஞ்சனி என்பவருக்கான மலசலகூடம் என்று கையெழுத்து செய்யப்படுகிறது. அந்த வகையில் இதுக்கான நிதியுதவியை உதவி திட்டம் நாற்பத்தி நாலு வரன் லண்டனைச் சேர்ந்த வரன் அண்ணா மற்றும் மரியரட்சன் அண்ணா அவர்களோட நிதி பங்களிப்பில் இந்த மலசலகூடம் இன்று இந்த பயனாளியிடம் கையெழுத்து செய்யப்படுகிறது. அந்த வகையில் நாங்கள் இந்த பயனாளியிடம் சில கருத்துக்களை கேட்டறிவோம். வணக்கம் அக்கா. வன்னிமைந்தன் தளமூடாக இந்த மலசலகூடம் உங்களுக்கு வந்து கையெழுத்து செய்யப்படுகிறது. இது தொடர்பாக நீங்கள் வன்னிமைந்தன் தளத்திற்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
நான் கல்யாணம் செய்து பத்து வருஷம். பத்து வருஷத்தில் மலசல கூடம் இல்லை. அப்பா கடை மலசல கூடம் பாவிச்சாங்க. அதால் இந்த உதவி எனக்கு கிடைச்சதால சந்தோஷம், பெரிய சந்தோஷம். இந்த உதவியினை செய்த மரிய ரொப்சன் அண்ணா அவர்களுக்கும் லண்டன்லேருந்து வரன் அண்ணா அவர்களுக்கும் மனப்பூர்வ நன்றியினை தெரிவிக்கிறேன்.
வன்னிமைந்தன் தளத்தினூடாக இந்த மலசலகூடம் வந்தவங்களுக்கு கிடைச்சது வந்து மிக மகிழ்ச்சி என்றும் பத்து வருடமாக அவங்க மலசலகூடம் இல்லைன்றதையும் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. அந்த வகையில் இந்த மலசலகூடம் வந்து வழங்குறதுக்கு நிதியுதவியை வழங்கி வைத்த பரன் அண்ணா மற்றும் மரியரட்சன் அண்ணா அவர்களுக்கு வன்னிமைந்தன் தளம் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். வன்னிமைந்தன் உதவி திட்டம் உதவி திட்டம் நாற்பத்தி நாலு உதவி வரன் லண்டன் மரியரட்சன் மேலதிக நிதியுதவியை வந்து வழங்கியிருந்தார். அந்த வகையில் முப்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று கையெழுப்பு செய்யப்பட வேண்டிய மலசலகூடம் என்ற பயனாளியிடம் வந்து கையெழுப்பு செய்யப்படுகிறது. அதற்கான நிதி உதவியை வழங்கி வைத்த இவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை வந்து நாங்கள் தெரிவித்துக் கொள்வோம்.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. vanni mainthan TikTok வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க?